أنا ابني محمد والله درس صحافة وإعلام.
والآن وين؟
والآن
இன்று ஜாவத்து ஜும்மா பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை 28/6/2024 ஜும்மா பிரசங்கத்தை நிகழ்த்திய மஸ்ஜிதுல் அக்ஸாவின் பிரதம இமாம் ஒமர் அலி அல் அப்பாசி அவர்கள் இப்பொழுது இங்கிருந்து விடைபெற்றுக் கொள்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் ஜாவத்து ஜும்மா பள்ளிவாசலில் இருந்து அவர்கள் குறிப்பாக எல்லோரோடும் முசாபா செய்கிறார்கள். முன்னாள் ஆளுநர், முன்னாள் அமைச்சர் ஹாஜி எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் அழைத்து வந்த சகோதரர் அன்புக்குரிய ஹாஜி ஜிஃப்ரி அவர்கள் இங்கே தருகிறார்கள்.
No, yeah. وين هشام؟ هشام
அவர்கள் தான் அவர்களை அழைத்து ஏற்பாடு செய்தார்கள் என்பதை இந்த வேளையில் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
He is the deputy.
சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ்
Where is Hezbollah? Where is Hezbollah?
Hezbollah.
He is the deputy of ambassador, Palestinian ambassador.
Ambassador.
இந்த வேளையிலே Palestine நாட்டுக்கான இலங்கையினுடைய பதில் தூதுவர் அவர்கள் ஹுசாம் அவர்கள் இப்பொழுது பக்கத்தில் இருந்து அறிமுகப்படுத்திக் கொள்கிறார்கள்.
Hisham.
Sheikh, he's my cousin brother. He's my cousin brother. Sheikh, he's my cousin.
السلام عليكم.
He's my cousin.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ما شاء الله.
பாரக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
எங்களை இல்ல நீங்க கொண்டு வந்துக்கிற நீங்களே.
I'm from my YouTube family, inshallah.
Alright, okay.
ஜஸாக்கல்லாஹ் கைர்.
How we go outside?
அன்பான நேயர்களே, இந்த ஜும்மா பிரசங்கத்தை நிகழ்த்திய இமாம் பாலஸ்தீனுடைய மஸ்ஜித் அல் அக்ஸாவுடைய பிரதம இமாம் அவர்கள் தான் மிகவும் உங்களுக்கு தெரியும், எந்தவித பாதுகாப்பு ஏற்பாடுகள் கூட செய்ய முடியாத நிலையில் நமது சமுதாயம் இருக்கிறது. ஏற்கனவே கொள்ளுப்பிட்டி பள்ளிவாசலில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வு, ஈரானுடைய ஜனாதிபதி வந்தபொழுது நடைபெற்ற நிகழ்வுகள் பற்றி நாங்கள் நினைத்து பார்த்திருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். முஸ்லிம்கள் நடத்துகின்ற நிகழ்வுகளில் மிக பாதுகாப்புகளோ மற்றும் வசதிகளோ மக்கள் சொல்வதை கேட்கிறார்கள் இல்லை என்றெல்லாம் சொல்வார்கள். என்றாலும் கூட அவர்களை சந்தித்து சலாம் சொல்லி முசபா செய்து என்னுடைய யூடியூப் தளத்தில் பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்பதையும் வேளையிலே அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் இதனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பான சகோதரர்களே, பாருங்கள், மக்கள் முண்டி அடித்துக் கொண்டு ஒரு வகையான எந்த ஏற்பாடும் இல்லாமல் இங்கே அவர்கள் முசாபா செய்வதற்காக முண்டி அடித்துக் கொள்கிறார்கள். எந்தவித கட்டுப்பாடும் செய்ய முடியாது. அவ்வளவு அவசரமும் ஆர்வமும். கொஞ்ச நேரம் அவர்களை பதுக்கி வைத்திருந்தார்கள். பிறகு அவர்களை எடுத்துச் செல்கிறார்கள், அழைத்துச் செல்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மேலும் பெற்றுக்கொள்வதற்கு காத்திருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு மஸ்ஜித் அக்ஸாவுடைய பிரதம இமாம் ஷேக் மௌலானா உமர் அல் அப்பாசி அவர்கள் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய என்று இவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த தகவலையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். பாலஸ்தீன் மஸ்ஜித் அக்ஸாவிலிருந்து அவர்களை இங்கு அழைத்து வந்த ஹாஜி ஜிப்ரி அவர்கள், அவர்களோடு இருக்கின்ற சகோதரர் எம்எல்ஏ மிஸ்புல்லா முன்னாள் ஆளுநர் அவர்கள் இருவரும் தான் பொறுப்பாக இருக்கிறார்கள் என்பதையும் நிகழ்விலே ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய பிரசங்கத்தில் அவர்கள் சொன்ன கருத்து, பாலஸ்தீனுக்காக துஆ செய்யுங்கள், பாலஸ்தீன் மக்களுக்காக துஆ செய்யுங்கள், அதன் விடுதலைக்காக மக்கள் கொடுக்கின்ற குரல் மிகவும் பிரபல்யமானது, மிகவும் முக்கியத்துவமானது. அத்தனை பேருக்குமாக வேண்டிய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்கள். தான் பிரசங்கம் நிகழ்த்திய பொழுது இது மாதிரி இது போன்ற ஒரு பிரசங்கம் எனக்கு கிடைக்கவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். இத்தகைய ஒரு சிறப்பான நிகழ்வு இருந்தேன் இன்ஷா அல்லாஹ்.
السيارة, where is the car?
சந்திக்கும் வரை அன்போடு நான் விடைபெற்றுக் கொண்ட விடைபெற்கும் முன்னர் அவர்களை பற்றி சில அறிமுகங்களை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அது பற்றியும் தகவலை சொல்லுவேன், காத்திருக்க என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம், சிந்திப்போம். விடைபெறுகின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அஹ்மத் முனவர். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஜாவத்த ஜும்மா பள்ளிவாசல் கொழும்பு 7இல் அமைந்திருக்கிறது. மிக பிரமாணமான பள்ளிவாசல் என்பதையும் குறித்துக் கொள்கிறேன். இன்று 28ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 வெள்ளிக்கிழமை தான் இந்த பிரசங்கம் இடம்பெற்றது. குத்துபா பிரசங்கமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.